Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் Black and White தலைமை ஆசிரியர் குபேந்திரன் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
காலையில் இன்னைக்கு மீடியாவில் திடீர்னு இந்த vijay கட்சி இந்த கொடி அறிமுகம் அப்படின்ற செய்தி நேற்றே இருந்தது. இன்னைக்கு காலைல பரபரப்பாக அதை வச்சு தான் மீடியாக்கள் விவாதங்கள்லாம் தொடங்கி vijay வர்றதுக்கு முன்னாடியே அந்த இடத்தெல்லாம் காட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த நேரத்தில் திடீர்னு அமைச்சரவை மாற்றம் அப்படின்னு ஒரு பிரேக்கிங் வந்துச்சு. அப்புறம் அது குறித்து முதலமைச்சர்ட்டையும் கேள்வி கேட்கும்போது எனக்கே அந்த தகவல் புதுசாக இருக்குதுன்னு அவர் ஒரு சர்க்காஸ்டிக்காக பதில சொன்னார். அப்படி எந்த தகவலும் அடிப்படை விஷயம் இல்லாமல் ஒரு மீடியாக்குள்ளே எல்லா மீடியாக்களும் பிரேக்கிங் போகிற அளவுக்கு நடந்திருக்குது. அதில் என்ன விஷயம் இருக்குது சார்?
இதில் ஒன்றும் பெரிய ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதில் விஜயுடைய கொடி அறிமுக விழா நல்லா சிறப்பாக போயிட்டுருக்கு. டிவியில் வந்து தொடர்ச்சியாக சம்மந்தமாக காலையிலேருந்தே எல்லாரும் விவாத மேடை, அப்புறம் அந்த கொடி பற்றிய வர்ணனை இப்படியெல்லாம் பேசி கொண்டிருக்கும்போது அவர் கரெக்டாக 9:15 மணிக்கு அந்த கொடியை அறிமுகம் செய்து கொடி ஏற்றி விட்டார். அந்த நிகழ்ச்சி முடிகிற தருவாயில் திடீரென்று ஒரு பிரேக்கிங் நியூஸ், தமிழக அமைச்சரவை மாற்றம், இன்று மாலையில் பதவியேற்பு விழா அப்படின்னு ஒரு செய்தி. அதுக்கு காரணம், வாட்ஸ்அப்பில் ஒரு 10 நிமிடங்களுக்கு முன்பாக இந்த vijay கொடியேற்ற நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிற அதே வேளையில் எல்லா மீடியாவுக்கும் ஒரு செய்தி வருகிறது. 3 அமைச்சர்கள் பதவி இறக்கம், புதிய அமைச்சர்கள் பதவி ஏற்பு, சீனியர் இலாக்காக்களிலிருந்து மாற்றம், அப்புறம் 2 சீனியர்கள் துரத்தி அடிப்பு, இப்படியெல்லாம் செய்தி ரக்க கட்டி பறக்கு வந்துக்கிட்டே இருக்கு செய்தி. இதற்கு காரணம் வந்து வேறு ஒன்றும் இல்லை, விஜயுடைய செய்தியை இருட்டடிப்பு செய்ய வேண்டும் என்று திமுக தரப்பிலிருந்து கிளப்பிவிடப்பட்ட செய்தியாகத்தான் இதை பார்க்க முடிகிறது. வேறு ஒன்றுமே கிடையாது. அந்த செய்தியை பொறுக்க முடியாத இணையதள திமுக ஆதரவாளர்கள் திடீரென்று ஆர்ப்பரித்து இந்த செய்தி பரப்பிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா jayalalitha ஆட்சி காலத்தில் இப்படி நடக்கும். அமைச்சரவை மாற்றம் அப்படி பீதி கிளப்புவாங்க, நடக்கும், நடக்காமலும் போகிறது உண்டு jayalalitha ஆட்சி காலத்தில். இது பார்த்தீங்கன்னா கடந்த ஜனவரி மாதம், இந்த ஆண்டின் துவக்கத்தில் 2024 ஜனவரி மாதம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சரிலிருந்து எலிவேஷன் ஆவார், துணை முதல்வர் ஆவார். அப்புறம் பொங்கலுக்கு பிறகு நாள் குறித்து இதெல்லாம் பேசப்பட்ட செய்தி, அது தள்ளி போச்சு. அதன் பிறகு இந்த 2 மாத காலத்தில் பல்வேறு முறை உதயநிதி துணை முதலமைச்சர் ஆவார் இப்படியெல்லாம் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இலாக்கா மாற்றங்கள், துறை மாற்றங்கள், அப்புறம் நிறைய பேருக்கு வந்து இந்த முறை 2 மந்திரி டிராப்பு, இதெல்லாம் பேசிக்கொண்டே இருந்தார்கள். இதுக்கு இடையில இன்றைக்கி கிளப்ப வேண்டிய விஷயம் வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா முதலமைச்சர் வந்து அமெரிக்கா போக போகிறார். senthil balaji வெளியே வந்தால் மட்டும்தான் அமைச்சரவை மாற்றம். senthil balaji வெளியே வரலன்னா அமைச்சரவை மாற்றம் இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் தொடர்ச்சியாக அமைச்சர்கள் வசிக்கிற கிரீன்வே சாலையில் இந்த புரளி வந்து கொண்டே இருக்கிறது. அது இன்று காலையில் 9:30 மணிக்கு இத்தனை வேகமாக பரவியதற்கு காரணம் திமுகவுடைய ஹார்ட்கோர் ஆதரவாளர்கள். இது விஜயுடைய இந்த பாப்புலாரிட்டிக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லி ஆசையில் பண்ணிட்டாங்க. பட் அதனால் vijay கொடியேற்றம் தடுக்கப்படவில்லை, அந்த நிகழ்ச்சி பேசாமல் இருக்கவில்லை. டிவிகளை இன்னைக்கு மாலையிலேருந்து அதை விவாதம் இருக்க போது இது தேவையில்லாத ஒரு சர்ச்சையை திமுக தரப்பினர் கிளப்பி விட்டு விட்டார்கள். அதை தவிர வேறு ஒன்றும் இல்லை.
டெல்லியில் நட்டா பாஜக தேசிய தலைவராக இருக்கிறாரு. அவர் அமைச்சர் பதவியும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அமைச்சர் பதவிக்கு வந்ததுக்கப்புறம் புதிய தலைவர் நியமனம் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னை வரைக்கும் இல்லை. இன்னைக்கு dinamani நாளிதழில் ஒரு செய்தி, நட்டா வந்து கட்சி பணியை மட்டுமே பார்த்துட்டு இருக்காரு, கட்சி அலுவலகத்தில் இருக்கிறாரு, அமைச்சரவையில் இங்கே வந்து கோப்புகள்லாம் தேக்கம் அடைஞ்சிருக்குன்ற மாதிரி ஒரு செய்தி போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு பாஜகவில் கட்சி பணி பார்க்க அளவுக்கு அழுத்தம் இருக்குதா? அங்கே பஞ்சாயத்துகள் அப்படி இருக்குதா? என்ன சூழல் இருக்கிறதுனால இன்னும் தலைவர் போடாமல் வச்சிருக்கிறாங்க?
அடுத்து நடைபெற போகிற மாநில தேர்தலுக்கு பாஜக தயாராகி கொண்டிருக்கிறது. அதாவது ஜம்மு காஷ்மீரில் மாநில தேர்தல், அங்கே என்னெல்லாம் பண்ணணும், அது எப்படிலாம் வளைக்கணும், இதெல்லாம் வந்து வேலைகள் இருக்குது. அடுத்து ஹரியானா சட்டமன்ற தேர்தல், இந்த சட்டமன்ற தேர்தலில் என்ன மாதிரி பிளான், இதற்கு அடுத்து மகாராஷ்டிரா இந்த தேர்தலோடு அறிவிக்கப்பட வேண்டிய நேரம், ஆனால் அறிவிக்கவில்லை. மகாராஷ்டிராவில் பருவமழை பாதுகாப்பு கொடுக்க முடியாதுங்கிறாங்க. அங்கேயும் பொலிட்டிக்கல் கிளைமேக்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியும் நமக்கு. ஸோ இந்த நேரத்தில் Jharkhand இல் 2025 சட்டமன்ற தேர்தல், அங்கே இத்தனை நாள் வந்து முதல்வராக இருந்த சாம்பாய் சோரனை கூப்பிட்டு கட்சி ஆரம்பிக்க வைக்கிறாங்க. அப்போது இந்த கட்சி பணி, இந்த பஞ்சாயத்து இதெல்லாம் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் அந்த பாஜகவுடைய தேசிய தலைவர் தயாராக இருக்கிறார். அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். நான் அந்த dinamani நாளிதழில் படித்தேன். கோப்புகள் வந்து சுகாதாரத்துறையில் தேங்கி கிடக்கின்றன, அதை பார்ப்பதற்கு கூட நேரம் இல்லாமல் கட்சி அலுவலகத்தில் உட்கார்ந்து கொண்டு கட்சி பஞ்சாயத்து பார்த்து கொண்டிருக்கிறார். உண்மையாக கூட இருக்கும், பொய்யா இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இப்போ என்னன்னா, யார் பாஜகவுடைய புதிய தலைவர் என்று ஒரு விவாதம் கிளம்பிக்கிட்டே இருந்தது. முதல்ல வந்து உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்தை கூப்பிட்டாங்க, அவர் உஷாராயிட்டார். நம்மளை தேசிய தலைவர் ஆக்கிட்டு கடைசியில் டம்மி ஆக்கிடுவாங்க, அதனால் போக வேண்டாம்னு விட்டுட்டார். அடுத்து பார்த்தீங்கன்னா தேவேந்திர பட்னாவிஸ், அவர் தலைவராக போகிறாங்க, ஒன்றும் தெரில. Shivraj Singh Chouhan அவர் வந்து தலைவராக போகிறாருனாங்க, அவர் பார்த்தீங்கன்னா அமைச்சராகிட்டாங்க. ஸோ இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யார் தலைவர்? திடீரென்று ஒரு பெண் தலைவர் வரப்போகிறார், ஸ்மிருதி இராணி வந்து விடுவார் தலைவராக. ஏன்னா இத்தனை ஆண்டு கால பாஜக வரலாற்றில் ஒரு பெண்ணுக்கு தலைவர் பதவி தரவில்லை அப்படிலாம் பேசினாங்க. ஆனால் அந்த அம்மா கூப்பிட்டு கேட்டதுக்கு, எனக்கு பாஜக தலைவர் பதவியெல்லாம் வேண்டாம், எனக்கு கேபினெட் அமைச்சர் பதவி தான் கொடுங்க கொடுங்க, இல்லைன்னா விடுங்கன்னு அமெரிக்கா போயிட்டாங்க. அமெரிக்காவிலேருந்து வந்த பிறகும் கேட்குறாங்க, எனக்கு நான் amethi தொகுதியில் ராகுலே ஒரு முறை தோற்கடித்தேன், ஆனால் இந்த முறை உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற சூழ்நிலையில் நான் தோற்கடிக்கப்பட்டேன், அதற்காக வந்து என்னை நீங்கள் ஓரம் கட்டிட்டீங்க, எனக்கு திரும்ப ராஜ்யசபா எம்பி கொடுத்து சென்ட்ரல் மினிஸ்டராங்க, காங்கிரஸ் கட்சியும் ராகுலையும் ஒரு பதம் பார்ப்பேன், அவர்களை வந்து என் அளவுக்கு தாக்குவதற்கு ஆள் இல்லை, எனக்கு திரும்ப ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு ராஜஸ்தான்லேருந்து அந்த அம்மாவை திரும்ப எம்பி ஆக்க போகிறாங்க. இந்த ஆண்டு இறுதிக்குள் மீண்டும் அவர் கேபினெட் அந்தஸ்துள்ள அமைச்சராக வருவார் என்று டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் தமிழ்நாட்டிலும் பல பொறுப்புகள்.
இல்லை, உண்மையிலேயே ராகுலுக்கு செக் வைப்பாருன்றதுக்காக தான் அவரை கொண்டு வராங்களா? அந்த நம்பிக்கை இருக்குதா பாஜக தலைமை?
இல்லை, ஸ்மிருதி இராணி வந்து கொஞ்சம் அரசியலில் வந்து ஏறி அடிக்கிற கேரக்டர், ரொம்ப டமால் டுமில்னு பேசக்கூடிய ஒரு தலைவர். அப்போ வந்து என்னென்னா, ராகுல் காந்தியை மற்ற தலைவர்கள் விமர்சிக்க பயப்படுகிறார்கள். நான் அப்படி அல்ல. நான் வந்து தேர்தல் நேரத்தில் amethi யில் எப்படி பேசணும் உங்களுக்கு தெரியும். நான் கடுமையாக விமர்சிப்பேன். காங்கிரஸ் கட்சி வந்து கலகலக்க வைப்பேன். என்ன வந்து கேபினட் அமைச்சராங்க, அரசியல் ரீதியாக நான் செயல்படுகிறேன். மீண்டும் amethi தொகுதிக்கு நான் போக வேண்டும் என்றால் நான் கேபினட் அமைச்சராக போகணும், நான் எம்பி ஆகணும். அப்போ தான் வந்து அந்த உத்தரப்பிரதேசத்தில் என்னால் அரசியல் செய்ய முடியும் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அதை கேட்கிறார்கள். கண்டிப்பாக இந்த பல்வேறு மாற்றங்கள் வரும்போது தமிழ்நாட்டிலும் ஒரு மாற்றங்கள் வரலாம் என்று சொல்லப்படுகிறது.
தலைவர் மாற்றம் இருக்குமா சார்? இவர் ஏன்னா லண்டனுக்கு போறாரு, அதனால Annamalai க்கு பதிலாக மாற்றம் அப்படி எதுவும் இருக்குமா?
இல்லை, அது நம்ம பல முறை பேசிட்டோம். அவர் ஒர்க் ஃப்ரம் லண்டன் தான், தலைவர் மாற்றம் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு மத்திய அமைச்சர், இப்போ nirmala seetharaman தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் புகுந்த வீட்டில் போன அமைச்சராகத்தான் பார்க்கப்படுகிறார். தமிழ்நாட்டினுடைய ஒரு அமைச்சராக நிர்மலா சீதாராமனை பார்ப்பதில்லை. ஒரே ஒரு மத்திய அமைச்சர் முருகனை தான் பார்க்குறாங்க. ஆனால் l murugan மத்திய அமைச்சரான பிறகு தமிழ்நாட்டில் ஒரு கேடர்ஸ் பாலிடிக்ஸ் பண்ணல. அதாவது அந்த சமுதாயம் சார்ந்த இளைஞர்களை இந்த கட்சியில் இழுத்து வந்து சேர்த்து ஒரு ரொம்ப பரபரப்பாக இயங்குவார். அதாவது திமுகவுக்கும் அதிமுகவும் சவால் விடுவார் என்று எதிர்பார்த்தால் அவருடைய பணி அப்படி இல்லை. அவருடைய பணி வேற மாதிரி இருக்குது. அதனால் அவரை விட்டுட்டு திரும்ப ஒரு பவர்ஃபுல் பாலிடிக்ஸ் இன்னொரு ஆளை போடணும், இன்னொரு சமுதாயத்தில் கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் புதிய பொறுப்பு கிடைக்கிற ஒரே நபர் tamilisai தான். முன்னாள் தலைவர், முன்னாள் ஆளுநர். அவரை வந்து தமிழ்நாடு அரசியலுக்கு கொண்டு வந்து எம்பி நிறுத்தினாங்க. பட் தேர்தலில் வந்து ஜெயிக்கலை. ஸோ மீண்டும் அவரை புதிய பொறுப்பாளர், அதாவது தமிழ்நாட்டின் பாஜக பொறுப்பாளர் என்ற அந்தஸ்து கொடுத்து ஒரு அரசியல் பணிகளை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் Annamalai க்கு எதிராகவோ Annamalai யுடன் நீங்கள் மோதல் போக்கை கடைபிடிக்கக்கூடாது. அவரும் உங்ககிட்ட சண்டை பிடிக்க மாட்டார். நீங்கள் இணைந்து பயணியுங்கள். ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி இங்கே அனுபவம் இருக்குது, உங்களுக்கு ஒரு கேடர்ஸ் பேஸ்டு டீம் இருக்குது, மீடியா ஃப்ரெண்ட்லி. ஸோ உங்களுக்கான கவரேஜ் வந்து மீடியாவில் கிடைப்பது Annamalai க்கு கூட கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதிய பொறுப்பு அவர் எதிர்பார்ப்பது வேறு சில தேசிய அளவில் பதவி எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா வந்து kushboo வந்து வம்படியாக annamalai கூட்டிகிட்டு வந்துட்டாருன்னு தமிழிசைக்கு ஒரு சின்ன ஒரு குமரல் இருக்கிறது. அங்கே இருக்கிற பணிகளை பார்த்து கொண்டு இருக்கலாம் மகளிர் ஆணையத்தில். ஆனால் அங்கிருந்து அரசியல் செய்தோடு நீங்கள் வந்துருங்கன்னு சொல்லி Annamalai சொன்னதின் பேர் தான் குஷ்பு இங்கே வந்தார் என்று பாஜக பேசப்படுகிறது. அது குறிப்பாக தமிழிசைக்கும் தெரியும். ஆனால் அதை மீறி தமிழிசையுடைய வலிமையான தொடர்புகள் இருக்கு. இந்த முறை தமிழ்நாட்டின் பொறுப்பாளராக நியமிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
சார், அப்போ குஷ்புவுக்கு என்ன பொறுப்பு இருக்கு?
குஷ்புக்கு வந்து இப்போதைக்கு அரசியல் செய்வார். இன்னும் ஒரு 3-4 மாதங்கள் இல்லை 6 மாதங்கள் கழித்து வேறு ஏதாவது பதவி கிடைக்கலாம்.
ஏன்னா இப்போ ராகுலுக்கு நான் தான் பதிலடி கொடுப்பேன், என்ன மாதிரி யாரும் பதில் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறதுனால ஸ்மிருதி இரானிக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நிறைய அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க. இப்போ அதே தானே குஷ்புவும் வந்து திமுகவுக்கு என்ன அளவுக்கு யாரும் பதிலடி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி தான் இப்போ சமீபத்தில் அவங்க பேட்டி இருக்குது.
இல்லை, என்னை பார்த்தா திமுகவுக்கு பயம், இதெல்லாம் வந்து டூ மச்சாக அந்த அரசியல் அந்த மேடையில் மைக்கு முன்னாடி பேசுகிற டைலாக் தான்.
பயம். ஆமாம்,
எனக்கு தெரிஞ்சு குஷ்பு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க, ஆனால் tamilisai அளவுக்கு செய்வார்களா அது ஒன்று இருக்குது. குஷ்பு வந்து ஒரு கரிஸ்மேட்டிக் ஒரு லுக்கு, அதெல்லாம் சினிமா, அதெல்லாம் ஓகே, அதனால் வந்து மீடியா அட்டென்ஷன் இருக்கும். ஆனால் நீங்கள் பாலிடிக்ஸ் என்பது கொஞ்சம் சிக்கலான விஷயம். குஷ்பு வந்து டங் ஸ்லிப்பில் ஏதாவது வார்த்தை விட்டுட்டாங்கன்னா அது நெகட்டிவாக கூட போயிடும். ஏன்னா அந்த மாதிரி, ஏன்னா அவங்களுக்கு வந்து அரசியல் தெரியாதுன்னு சொல்லலை, ஆக்ரோஷமாக பேச மாட்டாங்கன்னு சொல்லலை, எல்லா வகையிலும் குஷ்பு அரசியல் பேசக்கூடியவர், வித்தை தெரிந்தவர், எல்லாம் ஓகே. ஆனால் டங் ஸ்லிப்பில் மாட்டிக்கினா ரிஸ்க் அதிகம். அப்புறம் அது ரிவர்ஸ் ஆகி பூமராங் ஆகிடும். அதனால் வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழிசைக்கு ஒரு முக்கிய பதவி கிடைக்கும், குஷ்புக்கும் கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லலை.
நன்றிங்க சார்.
நன்றி.